வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். என்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய குழந்தை ஜாதகம் தொடர்பாக சில விளக்கங்களும் சந்தேகங்களும் கேட்டிருந்தார். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவருக்கு வந்து குழந்தை ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்களுடைய பெற்றோர்கள் சம்பந்தமான நிகழ்வுகள், அவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை ஜாதகத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை, ஆயுள், கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், எதிர்காலம், பொருளாதார முன்னேற்றம், அவர்களுடைய குடும்பம், உறவுகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக ஒருத்தருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த அனைத்து தகவலையும் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஒருத்தருடைய ஜாதகங்கிறது என்னன்னா ஒரு இண்டிகேட்டர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களோட ஜாதகத்தின் மூலமாக ஒருத்தருக்கு நன்மை தீமை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வந்துடாதீங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. உங்களோட இரத்த சொந்தம் தான் அவங்க. அது வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அது வந்து இண்டிகேட் பண்ணுது, அது வந்து குறித்து காட்டுகின்றது. உங்களுடைய அவருடைய தந்தையோ தாயோ உறவுகளோ இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுவதாக தான் இருக்குமே தவிர இவர் மூலமாக அவர்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து ஒரு கர்ம உறவின் அடிப்படையில், ஒரு பந்தத்தின் அடிப்படையில் இந்த வாழ்க்கைங்கிறது பிணைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கிரகம் சார்ந்து தான் அனைத்தும் வேலை செய்கின்றது. நம்ம பிறக்கும்போதே ஒரு எண்பது சதவீத வாழ்வியலை நம்ம தீர்மானித்து விட வந்துகின்றோம். நம்மளோட வாழ்க்கையில் எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்கிற வரைக்கும் உள்ள பலன்களை நம்ம பிறக்கிறப்ப நம்ம முடிவு செய்து விட்டு தான் வந்து விடுகின்றோம். ஆனாலும் அதை வந்து நம்ம மாற்ற முடியுமா அப்படிங்கிறது வந்து அது அவங்களோட சுய சுதந்திரத்தின் அடிப்படையில் ஃப்ரீவில் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் சில ஞானம், புரிதல், கான்சியஸ்னஸ், அந்த விழிப்புணர்வு எல்லாம் வந்ததுக்கப்புறமா அதை வந்து கிரகங்களை வந்து தன்னோக்கி திருப்பிக் கொள்ள முடியும். எப்போவுமே கிரகம் தான் வேலை செய்யும். கிரகங்களை அதோட போக்கில் தான் வேலை செய்யும், அதை மாற்ற முடியாது. பட் கிரகங்களை வந்து அதோட நல்ல விஷயங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள முடியும். கெட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வரும், வந்தாலும் அதை வந்து நம்ம அதுக்கு அந்த கெட்ட பலன்களை நம்ம வந்து இக்னோர் பண்ண முடியும். புறக்கணித்து விட்டு நல்ல பலன்களை அதிகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் கான்சியஸ் மூலம் கான்சியஸ்னஸ் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லுவோம். பட் வந்து இவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் இவருக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது, உங்களோட தாய் தந்தை அமைப்பு, உறவுகள் அமைப்பு, இவரோட வாழக்கூடிய அமைப்புகள்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம விளக்க இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வந்து பெண் குழந்தை, ஆயுள்ய மூன்றாம் பாதத்தில் கடகம் ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார்கள். அவர் பிறக்கிறப்ப நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்தில் சனியும் சுக்கிரனும், மூன்றாம் இடத்துல சந்திரனும், ஐந்தாம் இடத்துல ராகுவும் மற்றும் ஆறாம் இடத்துல செவ்வாயும், ஏழாம் இடத்துல மாந்தியும் மற்றும் ஒன்பதாம் இடத்துல புதன், பதினொன்றில் குருவும் கேதுவும், பன்னெண்டுல சூரியன் மறையக்கூடிய அமைப்பு. இவருக்கு சிறப்பான ஒரு நவம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பிரச்சனைகள் அப்படின்னா இவருக்கு இவர் கேட்டபடி தாய் மற்றும் தந்தை உறவுகள் மற்றும் குடும்பம் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மற்றும் நவம்சத்தில் வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது இருக்கா, திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். பட் எதிர்கால வாழ்க்கை பலங்கள் அதெல்லாம் வந்து ராசி கட்டத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நவம்சத்தில் அவர் குடும்பம் பார்த்தீங்கன்னா இவர் இளமை காலத்தில் நவம்சம் அதிகமாக வேலை செய்யும் பட்சத்தில் இவருக்கு வந்து குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சற்று குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா இரண்டாம் அதிபதியான சனி லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு குடும்பத்தை வந்து இவர் வந்து இவர் தாய் மாமா சார்ந்து வாழ்றக்கூடிய சூழல் ஏற்படலாம். மற்றும் குடும்பம் வந்து இவர் தன்னை சுற்றி இயங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. குடும்பம் இவர் சார்ந்தே இயங்கக்கூடியதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருடைய நான்காம் அதிபதியான குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, தாய் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய இவருடைய லக்னாதிபதியும் பதினொன்று, நான்காம் அதிபதியும் பதினொன்றாம் இடம். அப்படி இருக்க பட்சத்தில் தாய் தாய்க்கும் இவருக்குமான உறவு பிணைப்பு வந்து மிகவும் சிறப்பாக உள்ளது. தாய் சார்ந்து இவர் வாழக்கூடிய அமைப்பு, தாய் சார்ந்து இவருக்கு வந்து இடமாற்றம், பயணம், வேறு மாநிலம் சார்ந்து வசிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது பிறந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் இடமாற்றம், பயணம் அப்படிங்கிற அமைப்புலாம் மூன்றாம் இடம் குறிக்க, மூன்றாம் இடத்தை அதிபதி லக்னத்திலே இருக்கக்கூடியதும் மற்றும் ராகு ஐந்தாம் இடத்துல வரதும் கூட இவர் வந்து சில அரசு பணி சார்ந்து இவருடைய தாய் சார்ந்து இவர் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படிங்கிறத காமிக்குது. அதே போல் பொதுவாக ஒரு தந்தையோட அமைப்பை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, முதல்ல வந்து ஐந்தாம் இடம் பார்க்கணும், அடுத்ததாக ஒன்பதாம் இடம் பார்க்கணும். தந்தையோட அமைப்பு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. அது வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து லக்னத்திலே வர்றது கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தந்தை சார்ந்த சில பிரச்சனை அமைப்புகள், தந்தை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. மற்றபடி இவரோட தசாபதிகளை பார்த்து தான் நம்ம முழுமையான பலன்களை சொல்ல முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் சேருவதற்கான வாய்ப்புகள், பிரிவதற்கான வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வர்றார். அதே போல் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான சூரியன் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு. முன்பே குறிப்பிட்டபடி ஐந்து மற்றும் ஒன்பது இதுதான் வந்து தந்தையோட அமைப்பை குறிக்குது. இது வந்து தந்தை சார்ந்து சில காலம் வந்து இவர் வந்து பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லைன்னா தந்தையோடு சேர்ந்து இவர் வெளி மாநிலம், வெளிநாடு, அதாவது தூரத்தில் வசிக்கும் பட்சத்தில் இவருடைய தாத்தா பாட்டி சார்ந்து அவங்களோட வீட்டிலலாம் வசிக்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சம் அவர் வந்து தந்தையோட சேர்ந்து வாழ்வதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைன்னா தந்தை சார்ந்த பிரச்சனைகள் இது போன்று ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக உள்ளன. இவருக்கு உடல் ஆரோக்கியம் எப்படிப்பட்ட ஏதாவது பிரச்சனை வருமானா இவர் கண் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் வரும்னா இவருக்கு கால் முட்டி சம்மந்தப்பட்ட சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள், வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி வந்து பெரிய அளவில் ஒரு பிரச்சனைகள் கிடையாதுங்க. ஆரோக்கியம் நன்றாகவே உள்ளது. ஆனால் வந்து கால் முட்டி, கை கால் தோள்பட்டை சம்மந்தப்பட்ட சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். எல்லாத்துக்குமே ப்ராப்பர் பிளானட்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நன்றாகவே உள்ளது. அதனால் வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் கிடையாது. சின்ன சின்ன கண் சம்மந்தப்பட்ட குறைபாடுகளும் கால் முட்டி சம்மந்தப்பட்ட குறைபாடுகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அது சரி செய்யும் அமைப்பே உள்ளது. மற்றபடி நல்ல யோகமான நவம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஒரு குழந்தைக்கு வந்து நவம்சத்தை வந்து இந்த அளவுக்கு விளக்குறேன் அப்படின்னா அது ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு நவம்சத்தை ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்க வேண்டும். ராசி கட்டத்தை வந்து பெரியவர்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ராசி கட்டம் தான் நம்மளை முழுமையாக பார்த்து தெரியணும். நவம்சம் அமைப்புங்கிறதுனால குழந்தைகளுக்கு பார்க்குறேன். பட் கல்வி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தை பொறுத்தே நம்ம விளக்கிடலாம். பொதுவாக வந்து குடும்பம் ஒருத்தவங்களோட பொதுவாக ஜாதகம் எப்படி வேலை செய்யும்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து மற்றும் அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு இது போன்ற வாழ்வியல் தேவைகள் சார்ந்து, இது மூன்று அமைப்பில் வேலை செய்யுது. அதனால் முதல்ல நம்ம குடும்பம் சார்ந்து பார்த்துருக்கோம், அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்த்துருக்கோம், அடுத்து திருமணம் சார்ந்து ஏதேனும் பிரச்சனை இருக்கான்னா திருமணம் வந்து சற்று ஓகே, நல்ல அமைப்பு தான். ஒரு சில தடை அமைப்புகள் வந்தாலும் சரியாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. குழந்தை தானே, அவருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் அவர் தீர்மானித்துக் கொள்வார். நல்ல ஒரு எதிர்காலம் கொண்டவர் தான் அவர். இவர் சார்ந்து இவர் தாய்க்கு வந்து நல்ல வலுவான பலங்கள் இருக்குது. தந்தைக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது தந்தை வந்து கொஞ்சம் அவரோட சேர்ந்து பிறந்த இடத்துலேருந்து தள்ளி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல சேர்ந்து இருக்கக்கூடிய பலங்கள் சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன.
இவரோட ராசி கட்டத்தின் அடிப்படையில் நம்ம இவருடைய முழுமையான பலன்களை நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருடைய லக்னத்தில் மாந்தியும், மூன்றாம் இடத்துல சனி வக்கரமாகவும், ஐந்தில் குருவும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குரு வக்கரமாக இருக்குது. அதே போல் எட்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாகவும் சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடம் சூரியனும் புதனும், புதன் வந்து வக்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மெயினான பிளானட்ஸ் சனி, குரு மற்றும் புதன் வலுவ வக்கரமாக இருக்குது. அதை வந்து நோட் பண்ணிக்கணும். அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து அதிக சிந்தனை திறன், அதிக ஆழ்மன திறன் கொண்டவராக இருப்பார், நல்ல மன வலிமை கொண்டவராக இருப்பார்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் பாருங்க, இவருக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயும் பதினொன்றில் வந்து கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் நம்ம பார்க்குறப்ப அவங்களோட புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் எதுவும் பொருந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப இவரோட லக்னத்தில் சிறப்பாக இருக்குது. லக்னம் வந்து புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. அதே போல் குருவும் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாதமும் மற்றும் செவ்வாயும் பொருந்திருக்கு அப்படின்னு பாருங்க. குரு யாரு? நான்காம் அதிபதி, லக்னாதிபதி. அப்போ தாயோட அமைப்பு சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் இவர் லக்னமும் சிறப்பாக இருக்குன்னா இவர் இவரோட அமைப்பும் சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது. பத்து பத்தாம் இடம் தான் யாரு? இது இவரோட பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் செவ்வாய் எதோட அதிபதினா செவ்வாய் வந்து ஐந்து மற்றும் பன்னெண்டுக்கான அதிபதி. அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா வந்து தந்தையோட அமைப்பும் இவருக்கு வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத இதை இண்டிகேட் பண்ணுது. மற்றபடி இவரோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நல்ல அறிவுத்திறன், தெளிந்த சிந்தனை, நினைவாற்றல் பொருந்தியவர். சில உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இருக்கும் அவருக்கு, கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய திறன் கொண்டவராக இருப்பார். அதே போல் இவர் வந்து அதிகமான கற்பனை திறன் பொருந்தியவர், அதிகமான ஆசைகள், இலக்குகள் கொண்டவராக இருப்பார். அதே போல் தான் நினைச்சதை வந்து சாதிக்கணும், அதை வந்து தனக்குள்ளே சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் பெற்றவராகவும் இருப்பார். உயர் இலக்குகள், லட்சிய லட்சியங்கள் கொண்டு வாழ்வியலை வந்து ஒரு உயர் பொருளாதாரம் சார்ந்து இயக்கக்கூடிய தன்மைகளை புரிந்திருக்கக்கூடிய ஜாதகர் தாங்க. இப்படி வந்து இவருக்கு வந்து எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருக்கின்றது. இவர் பிறந்தப்ப இவருக்கு வந்து புதன் திசை ஐந்து வருட இருப்பு இருக்குது. அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இது போன்ற தசாபத்தி அமைப்புகள் இவர் வந்து எதை நோக்கி டிராவல் பண்ணுறதுக்கு கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் இவருக்கு குறிப்பிட்ட அம்சங்கள் சிலவற்றை பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எப்படியெல்லாம் நீங்கள் வந்து கணக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இவருடைய லக்னம் வந்து பாருங்கள், ரெண்டுமே பாருங்கள் வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவர் வந்து நவாம்சமும் சரி ராசி கட்டமும் ஒரே லக்னமாக இருக்கின்றது. அதே போல் இவருக்கு வேறு என்னென்ன வர்க்கோத்தம அமைப்பு இருக்குன்னா, ராகு வர்க்கோத்தம அமைப்பு ஐந்தாம் இடம் சார்ந்தும், கேது பதினொன்றாம் இடம் சார்ந்து வர்க்கோத்தம அமைப்பு இருக்குங்க. அதே போல் இவருக்கு பாருங்கள், புதன் வந்து இவருக்கு வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ராகு, கேது, புதன், லக்னம் இது வர்க்கோத்தம அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால இவருக்கு ஐந்தாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்தெல்லாம் நிச்சயமாக இவர் வந்து வெளி அதிகாரம் சார்ந்த அமைப்பில், வெளி மாநிலம் சார்ந்த அமைப்புலலாம், உயர் பொருளாதாரம், தொழில் அமைப்பில், மத்திய அரசு பணி சம்பந்தப்பட்ட அமைப்பு, அரசியல் சார்ந்த அமைப்பு, இது போன்ற ஐந்து பொது ஐந்து ஒன்பது பதினொன்றாலே சூப்பரான அமைப்பு. ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். இதில் எல்லாத்தையுமே பாருங்கள், ஒரு வர்க்கோத்தம அமைப்பு லக்னம். இந்த வர்க்கோத்தம அமைப்பு வந்து நல்ல யோகமான அமைப்பை கொடுக்கின்றது. அதே போல் இவருக்கு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி அமைப்பில் இவருக்கு சற்று வித்தியாசம் பொருந்தியதாக உள்ளது. இவர் வந்து தனுசு லக்னமாகவே இருந்தாலும் கூட டிகிரி இருபத்தொம்பது டிகிரி வருது, இருபத்தொம்பது டிகிரிக்கு மேலே வருது, ஒரு விளிம்பு சந்தி நிலையில் வருது. அது ஒன்று தான் இவருக்கு வந்து கணிக்கிறதுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கொடுக்கும். இவர் கணிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் கூட லக்னம் வந்து கொஞ்சம் டிகிரியில் வந்து ஒரு மிடில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இருபது டிகிரி கிட்ட இருந்தாலும் உறுதியாக சொல்ல முடியும் இவரோட கணிப்புகள் அனைத்தும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். பட் வந்து சந்தியில் இருந்தாலும் அவர் லக்னம் தனுசு லக்னம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வர்க்கோத்தம அமைப்பு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட எண்பது சதவீத எண்பத்தைந்து சதவீத பலன்கள் வந்து உறுதியாக இவருக்கு சொல்ல முடியுங்க. இதற்கு வந்து மேற்கொண்டு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவரோட குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ரெண்டாம் அதிபதியான சனி மூன்றாம் இடம் வருது. இவர் குடும்பம் வந்து இவர் ஒன்று இளைய சகோதர அமைப்பு, மாமனார் அமைப்பு சார்ந்திருக்கும். இல்லைன்னா வந்து வெளி இடமாற்றம், இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடம் தான் இடமாற்றம் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தள்ளி இருக்கக்கூடிய, சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பை இருக்கக்கூடிய ஒரு குடும்ப அமைப்பை கொடுக்கும். அதேபோல் இவருடைய தாய் நான்காம் அதிபதியான குரு வந்து ஐந்தாம் இடம் வருதோ, இவர் கேது பதினொன்றாம் இடத்துல வர்றது கூட இவர் வந்து தாய் வந்து நல்ல ஒரு அதிகாரம் பொருந்தியவராக, தாய் தான் வந்து இவரை வந்து தாய் இவருக்கான பலன்கள் வந்து தாய்க்கு சொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. தாய் வந்து நல்ல மத்திய அரசு பணியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன அப்படிங்கிறத காமிக்குது. அதே போல் வந்து இவருடைய லக்னாதிபதி பாருங்கள், லக்னாதிபதியும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாக லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது வந்து தந்தை அமைப்பில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் தந்தை இல்ல தந்தையோட பிரிவை வந்து இவர் வந்து சற்று ரீப்ளேஸ்மெண்ட் செய்யறதுக்கான சிறிது காலம் அந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. அதே போல் ஐந்தாம் அதிபதி தான் தந்தையை குறிக்கும். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய்ங்கிறதுனால தான் சில கோபம், முரண் முரண் கொண்டவர்களாக, பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் தந்தை. அவர் பத்தாம் இடத்துலேருந்து வர்றது இருந்தாலும் அவர் சுபத்துவமாக இருக்கார். நிச்சயமாக அவர் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உள்ளன. இருந்தாலும் ஒரு தந்தை வந்து ஒரு புரிதலுடன் செவ்வாய் குணம் கொண்ட தந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதுவும் மேச லக்னமாக இருக்கிறதுனால, மேச ராசியில் வந்து ஐந்தாம் இடம் வர்றதுனால சில தந்தை சார்ந்த பிரிவு அமைப்புகள் இருக்குது. ஆனாலும் அவர் வந்து நிச்சயமாக சேர்வதற்கான பத்தாம் இடம்ங்கிறதுல வந்து உறுதியான அமைப்பு அவர் சேர்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் கொடுக்கும். அதே போல் ஒன்பதாம் இடத்துல பாருங்கள், ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சியாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால வந்து நிச்சயமாக தந்தை சார்ந்த பலங்களை இவர் வந்து உறுதியாக அனுபவிக்க முடியும். சூரியன் செவ்வாய் இப்படி போட்ட அமைப்புகள் வந்து என்ன, கொஞ்சம் வந்து முரண்பட்ட அமைப்புகள் தான். கொஞ்சம் வந்து கோபதாபமாக இருப்பாங்க. எதையுமே தான் எடுக்கிற டிசிஷன்லேருந்து இமீடியட்டாக மாற மாட்டாங்க. உறுதித்தன்மையோடு இருப்பாங்க. விடாப்பிடி குணம் அது போன்ற சில அமைப்புகள் தான் வந்து தந்தை அமைப்பை குறிக்குது. அது ஒரு நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான். பட் தந்தை இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர் குழந்தை சார்ந்து அவர் வந்து ஈந்து இருக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு தாய் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு பார்த்துட்டோம். தாய் சார்ந்து இவர் வந்து குடும்பம் வந்து இடமாற்றம் அடிக்கடி, அதுவும் சனி வக்கரமாக இருக்கிறதுனால அடிக்கடி வந்து வேறு இடத்துக்குலாம் இடம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கக்கூடிய சிறிது காலம் வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸாக கொடுக்கும் தான். இது போல் தன் தாய் வந்து ஒரு நல்ல அமோக பலன்களை கொடுக்குறவராக இருக்கார். தந்தையும் வந்து ஒரு பத்தாம் இடம் வர்றது கூட பார்த்தீங்கன்னா தந்தையும் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள். பத்தாம் இடம்னா என்ன, ரொம்ப லாஜிக் பேசுவாங்க, ரொம்ப சரி தவறுங்கிற கோட்பாடுகள், ரொம்ப நேர்மையாக இருக்குன்னு நினைப்பாங்க. அதுவும் செவ்வாய்ங்கிறதுனால ரொம்ப விடாப்பிடி குணம் வந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுபோல் சூரியன் சனியும் பார்க்கக்கூடிய தன்மையும் கூட பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் சனியும் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது கூட அவர்கள் வந்து ரொம்ப கடந்த காலத்திலே அதிகமான ஆழ்மன சிந்தனை கொண்டவர்களாக, ஒரு என்ன டிசிஷன் எடுத்தால் அதுலேருந்து இமீடியட்டாக மாற மாட்டாங்க, அதையும் லேட்டாக செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சரிங்க, இது வந்து தந்தை சார்ந்த அமைப்பையும் நம்ம பார்த்துட்டோம், தாய் சார்ந்த அமைப்பையும் பார்த்துட்டோம். அதே போல் பதினொன்றில் கேது இருந்தாலே இவர்களுடைய சகோதர அமைப்பு, ஏன்னா சித்தப்பா அத்தை சம்மந்தப்பட்ட ஏதேனும் கடமைகளை இவர்கள் வந்து செய்வதற்கு உட்பட வேண்டும். அல்லது இவர்கள் வந்து வெளி மாநிலம் நாடு சார்ந்த பயணம் இருக்கும் பட்சத்தில், பிறந்த இடத்துலேருந்து தள்ளி இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் தேவை இருக்காது. அதே போல் இவருக்கு வந்து எல்லா அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற சிறப்பான ஒரு ஜாதகர் தாங்க. ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது, ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது தந்தை வந்து இவர் சார்ந்த லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல வரதும், தன் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதும் தந்தை வந்து இவரை நினச்சி கவலைப்படுறது, வருத்தப்படுற அமைப்பு, அவரை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் காட்ட தான் செய்யுது. அதே போல் இவருக்கு வந்து கல்வி அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கல்வியெல்லாம் ஓரளவு சிறப்பாகவே இருக்குங்க. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்குது. நான்காம் அதிபதி ஐந்தில் வருது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் வருது. தொடக்கத்தில் வந்து இவருக்கு வந்து கல்வியில் வந்து சற்று தடங்கள்லாம் இருந்தாலும் கூட இவருக்கு எட்டு ஒன்பது வந்து சிறப்பாக இருக்குது. அதனால் நிச்சயமாக மாஸ்டர் டிகிரியெல்லாம் படிப்பார். எட்டாம் இடம்னாலே இவர் வந்து அதுவும் சந்திரன் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மருத்துவம் சம்மந்தப்பட்ட சூரியன் புதன்லாம் இருக்கிறதுனால மருத்துவம், ஆடிட்டிங், லா போன்ற சட்டம் போன்ற அமைப்புகள்லாம் இவர் நிச்சயமாக படிக்க முடியும். நல்ல ஒரு ஐந்தாம் இடத்துல குரு ராகு இருக்கிறதுனால தொழில்நுட்பம் சார்ந்து இவர் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறதுனால பொதுவாக இவர் ஐடி ரிலேட்டடாக நல்லா படிக்க முடியுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சட்டம், லா சம்மந்தப்பட்ட படிப்பும் உண்டு, மருத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்பு. இவர் கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. சட்டம், லா சம்மந்தப்பட்ட படிப்பும் படிக்க முடியும். ஆடிட்டிங் ரிலேட்டட், சிஏ இது போன்ற அமைப்புகளும் படிக்க முடியும். ஏன்னா லக்னாதிபதியான குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. இவர் வந்து பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது வந்து எந்த ஒரு கல்வியும் இவருக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவர் சுபத்துவமாக இருக்குன்னு பார்த்தோம்னா இவருக்கு வந்து ஒன்று, ஐந்து மற்றும் பத்தாம் இடம் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து கல்வி அமைப்பில் தொழில்நுட்பம் சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறப்பு. குரு சார்ந்த அமைப்பில் நிச்சயமாக குரு செவ்வாய் சார்ந்த அமைப்பு அப்படின்னா மருத்துவம் சார்ந்த கல்வியாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த மருத்துவம், சட்டம் மற்றும் ஆடிட்டிங் இது போன்ற நிர்வாகம் சார்ந்த கல்விகள் வந்து நிச்சயமாக இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் கல்வி இவருக்கு சிறப்பாக இருக்குது. எதிர்காலமும் இவருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆயுள் வந்து எட்டு ஒன்பது சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல வர்றாரு. நீண்ட ஆயுள் பொருந்தியவருங்க. சிறப்பாக பொருளாதார முன்னேற்றத்தோட சிறப்பாக சூப்பராக வாழக்கூடிய ஒரு ஜாதகர் தாங்க. ஆனால் வந்து தந்தை சார்ந்த சில பிணக்குகள் இருக்குது. அவர் எப்போ சேருவார் அப்படிங்கிறதுக்கான காலகட்டம் வந்து நம்ம இதோட தசாபுத்தி அடிப்படையில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருடைய தசாபுத்தி அடிப்படையில் இவர் புதன் திசையில தான் பிறந்திருக்காரு. புதன் ராகு. அதனால் பாருங்கள், எடுத்தோடனே புதன் ராகு இருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகு தந்தை வேற பிரிவை ஏற்படுத்தும். அதாவது ஒம்பது பதினொன்று இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அடுத்தும் பாருங்கள் குரு இருக்குது, லக்னாதிபதி மூணு இருபத்தாறு வரைக்கும் பாருங்கள். ஒரு தந்தை இல்லாத குறையை வந்து அடுத்த மேடம் இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் வந்து இந்த பிணக்குகள் இருக்கத்தான் செய்யும். பாருங்கள், நான் முன்பே குறிப்பிட்டபடி இவருக்கு வந்து முதல்ல பிறந்ததே புதன் ராகு ஐந்தாம் இடம் சார்ந்து, அடுத்ததாக குரு அதுவும் ஐந்தாம் இடம் சார்ந்திருக்கு. அடுத்ததாக சனி, சனியில் என்னாகும், அவர் வந்து இடமாற்றம் எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பம் சார்ந்து இடமாற்றம், வேறு இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து கேது. கேது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வெளி மாநிலம் இது போன்ற அமைப்புகளை அவர் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். தந்தை சார்ந்த அமைப்பு எப்போ வலுப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்கு மேலே அவர் வந்து தந்தை வந்து புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்க தான் செய்கின்றன. அடுத்தது வந்து சுக்கிரன் புதன் திசையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வந்து புதன் திசை இருக்குங்க. புதன் வந்து நிச்சயமாக, ஏன்னா புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் வக்கரமாக இருக்கிறதுனால, இப்போ குரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் சனியில் வந்து ஓரளவு சப்போர்ட் பண்ணுவார். புதன் சனியும் பார்வை இருக்கிறதுனால இவருக்கு நிச்சயமாக தந்தை சார்ந்த அமைப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்கு மேலே வந்து வலுப்படுத்தி கொடுப்பார். அதே போல் அடுத்தது கேது திசை இருக்கிறதுனால கேதுவும் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் கல்வி அமைப்பு, ஆரோக்கிய அமைப்புகள் எல்லாம் மேம்படுவதற்கு நல்ல பலன். இவர் கேது வந்து நிச்சயமாக உறுதியாக நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆறாம் அதிபதி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே, அது வந்து இருபது வருஷம் இருக்குது. அவர் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால மிக சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் மருத்துவம் சம்மந்தப்பட்ட கல்வி அமைப்பில் சிறந்து விளங்குறதுக்கு, எட்டாம் இடங்கிறதுனால மருத்துவம், கலைத்துறை, பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சிறந்து விளங்க முடியும். அதனால பதினொன்றாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால, ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால நிச்சயமாக அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு பலன்களை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் சற்று பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இவருக்கு திருமண அமைப்பும் சிறப்பாகவே இருக்குது. பட் ஆனால் சில திருமணத்தில் வந்து இருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் இருந்தாலும் அதை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவருடைய திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க தான் செய்கின்றன. இவர் நல்லா படிப்பார், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமோகமான ஜாதகர் தாங்க. இவருக்கு இந்த தசாபதிகளும் பாருங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கின்றன. மற்றபடி வந்து ஐந்தாம் இடத்துல குரு ராகு இருக்கிறதுனால மூச்சு தொந்தரவுகள், மூச்சு பிரச்சனை, சளி பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள்லாம் வந்து வரத்தான் செய்யும் தொடக்க காலத்தில். மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். எல்லாமே வக்கரமாக இருக்குங்களா, அதனால சில உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் தான். அது எல்லாமே பெரிய அளவில் மேஜர் இஷ்யூஸ் இல்லை. இவரோட ஆயுள் சிறப்பாக இருக்குது. நன்றாக வாழக்கூடிய அமோகமான ஜாதகர் தான். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.